Vivegam Mersal படங்களோட ஸ்பெஷல் சொல்லும் எடிட்டர் ரூபன். எடிட்டர் ரூபன் மெர்சல் மற்றும் விவேகம் படங்களோட ஸ்பெஷல் பற்றி சொல்லியிருக்கார். ஹாலிவுட் மேக்கிங்ல ஒரு படத்துக்கு என்னென்ன ஃபுட்டேஜ் எடுப்பாங்களோ அதை எல்லாம் விவேகம் படத்துக்காக எடுத்திருக்காங்க. ஷூட் பண்ண பெரும்பாலான காட்சிகளை படத்துக்கு பயன்படுத்தியிருக்கிறேன். ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸ் படம் பார்க்கும்போது ஒரு காரை எப்படியெல்லாம் ஹேண்டில் பண்றாங்கன்னு காட்டுறதுக்கு டீட்டெயிலான ஹாட்ஸ் வச்சிருப்பாங்க. விவேகம் மேக்கிங்ல அந்த நுணுக்கம் இருக்கு. ஜேம்ஸ் பாண்ட் படங்கள்ல இருக்கும் விறுவிறுப்பும் இருக்கு. விவேகம் படம் தமிழில் ஒரு ஹாலிவுட் படம்னு தாராளமா சொல்லலாம். மெர்சல் விஜய் சாரோட வேற லெவல் படம். காலையில ஷூட்டிங் நடந்தா சாயங்காலம் எடிட் பண்ணிடுவோம். பெரும்பாலான ஷூட்டிங் முடிஞ்சது. ஒரு பாடல் காட்சி மட்டும் எடிட்டிங் பண்ண வேண்டியிருக்கு. விஜய் சாரோட நடிப்பும் பாட்டுக்கு அவர் ஆடி இருக்கும் டான்ஸும் ரொம்ப ஸ்பெஷல். AR Rahman சாரோட பெஸ்ட் ஆல்பங்கள்ல மெர்சல் ஆல்பமும் ஒன்னா இருக்கும். தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற, தமிழை போற்றி புகழ்கிற மாதிரி சூப்பர் பாட்டு ஒண்ணு படத்துல இருக்கு என்று சஸ்பென்ஸ் வைக்கிறார் Ruben. Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.